Hello friends, welcome to iyarkai valviyal. நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பழம் வந்து பழுத்திருக்காங்க. இது பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் மஞ்சள் நல்லா மங்களகரமாக மாம்பழம் மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து வேறு எதுவும் இல்லை, கத்திரிக்காய் தான். இது விதைக்காக விட்டுருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ பழம் வந்து நல்லா பழுக்க விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டார்க்காக மாற ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி நம்ம விதைகளை வந்து சேகரித்து வைக்கலாம். இப்போ இதோட விதைகளும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். இந்த குண்டு கத்திரிக்காய் விதைகள் என்கிட்ட இருக்குது. இது வந்து பச்சை கத்திரிக்காய். ஸோ இதோட விதைகள் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் நான் ஒரு பழத்தை மட்டும் விட்டு வச்சுருந்தேன். இப்போ வேறு காய்கறிகள் விதைகள் சேகரிக்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. இப்போ வெண்டைக்காவாக இருக்கட்டும், இல்லை கொடி காய்கறிகளாக இருக்கட்டும், இப்போ பாவக்காய்லாம் பார்த்தீங்கன்னா பழுக்க விட்டு அதுலேருந்து விதைகள் எடுத்துக்கிறோம். இப்போ வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முத்த விட்டு அது காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் வந்து நல்லா முத்து மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த கத்திரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லலாம் வந்து எனக்கு சரியாகவே வந்து விதைகள் வந்து எனக்கு சேகரிக்கவே முடியல. ஏன்னா எடுத்து வைப்பேன், அது ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி ஆயிடுது விதைகள். இல்லைனா வந்து அது பூசணம் பூத்துருது, இல்லைனா அந்த விதைகள் பார்த்திங்கன்னா கருப்பாயிடுது. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம விதைகள் போட்டு விட்டாலும் செடி வந்து அந்தளவுக்கு நல்லா வர மாட்டேங்குது, முதல் செடியே முளைக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தேன். இதுமாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணி அந்த தொட்டியில் இருக்கிற மண்ணிலேயே சின்னதாக பள்ளம் மாதிரி பறிச்சுட்டு அதை கத்திரிக்காய் போட்டு லைட்டாக மண்ணை போட்டு மூடி விட்டுருவேன். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஒரு மாதிரி அழுகி போகிற மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் விதைகள் வந்து ஈஸியாக எனக்கு வந்து சேகரிக்க வருது. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். அதுலேருந்து ஒரு கத்திரிக்காய் விதைகள் எடுக்கிறதுக்காக நான் முன்னாடியே இதுமாரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஓரளவுக்கு அழுகி வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் நல்லா வந்ததுக்கப்புறம் தான் வந்து இதிலே நம்ம விதைகள் எடுக்க முடியும். கத்திரிக்காய் வந்து நல்லா அழுகி வரணும், அந்த கலரே மாறணும். இப்போ இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடியே வந்து கட் பண்ணி வச்சது. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து கலர் மாறிடுச்சு, நல்லா அழுகுற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து விதைகள் எடுத்தோம் அப்படின்னா அந்த கத்திரிக்காயோட விதைகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த செடிகளும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து முளைக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம லைட்டாக உரித்து பார்த்தாலே தெரியும் அந்த பழம் வந்து நல்லா வந்து கனிஞ்சு போய் அந்த விதைகள்லாம் பார்த்தா நல்லா வெள்ளையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விதைகள் வந்து நல்ல விதைகளாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அது நாட்டு கத்திரிக்காய். அது வந்து முன்னாடியே எடுத்து வச்சது. இது வந்து இப்போ எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து நம்ம எப்படி விதைகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறையா பேர் கேட்டிருக்கீங்க விதைகள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் ஒரு ஒரு ரகத்துலேயும் உள்ள கத்திரிக்காவை நான் விதைகளை வந்து எடுக்க சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கத்திரிக்காய் வந்து பழமாக கட் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா அது ஒரு மாதிரி அழுக ஆரம்பிக்கும். அழுக ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை கழுவி நம்ம அதோட விதைகளை வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். எனக்கு அந்த பாக்ஸில் போட்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி அந்த தொட்டியில் இருக்க மண்ணில் வந்து மூடி வச்சாலே எனக்கு நல்லா சூப்பராக வந்து அந்த பழம் வந்து நல்லா அழுக ஆரம்பிக்குது. ஸோ எனக்கு இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா நான் பாக்ஸில் எடுத்து வச்சு அது சில சமயம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாயிடுது, பூசணம் பூத்துடுது, அந்த விதையே வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே கத்திரிக்காயோட விதைகளை வந்து எனக்கு சூப்பராக கிடைக்கிறாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தான் செய்ய ஆரம்பிக்கிறது.
நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் பார்த்திங்கன்னா விதைகள் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் நான் விதைகள் எல்லாத்தையுமே சேகரிச்சிட்ருக்கேன். இப்போ காமிச்சேன் இல்லையா ஒரு 2 கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயோட விதைகளும் நான் எடுத்துகிட்டு நான் ஒரு வீடியோ சென்ட் பண்ணுறேன். அதில் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். அதில் வந்து உங்களோட அட்ரஸோடு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் ஈக்குவலாக ஷேர் பண்ணி என்கிட்ட கத்திரிக்காய் விதைகள் இருக்கிறது, மற்ற விதைகள் இருக்கிறதும் சேர்த்து நான் சென்ட் பண்ணுறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து ஒரு ஒரு வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு கத்திரிக்காய் விதைகள் வேணும், எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்கலாம் கேட்டுட்ருக்கீங்க. நான் அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதில் யார் யாருக்கு வேணுமோ அதில் நீங்கள் வரிசையாக நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே நான் சென்ட் பண்ணி விட்றேன். ஏன்னா விதைகள் வந்து இருக்குது, தாராளமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த மாதிரி விதைகள் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செடிகள் பார்த்திங்கன்னா சூப்பராக முளைப்பாங்க. இப்போ இதை லைட்டாக வந்து வெயிலில் வச்சு எடுத்தால் போதும். ஏன்னா ஈரமாக இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து லைட்டாக காய விட்டுட்டு, ரொம்ப காய வைக்க வேணாம். அந்த ஈரப்பதம் போனதுக்கப்புறம் எடுத்து நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த மெத்தடில் தான் கத்திரிக்காய் விதைகள் வந்து சேகரிக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது மெத்தட் வச்சுருந்தீங்கனாலும் எனக்கு சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.